இயேசு சிலுவையில மரிச்சதுக்கு பிறகு அவருடைய உடலை யூதர்களோட முறைமையின்படி சுகந்த வர்க்கத்தோட ஒரு சீலையில சுத்தி கல்லறையில வைக்கிறாங்க. இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு அவர் தலையில சுற்றி இருந்த துணி மட்டும் தனியா ஒரு இடத்துல சுற்றி வைக்கப்பட்டிருந்தது. இயேசுவின் தலையில் சுற்றி இருந்த சீலை நமக்கு என்ன சொல்லுது? அதை பற்றின முழு விளக்கத்தையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். அன்றைக்கு வாரத்தின் முதல் நாள், அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஆனா யூதர்களை பொறுத்த வரைக்கும் வாரத்தின் கடைசி நாள் என்பது சபாத். வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி தொடங்கி சனிக்கிழமை மாலை ஆறு மணி வரைக்கும் வாரத்தின் கடைசி நாள், அதாவது சபாத். அப்ப வாரத்தின் முதல் நாள் என்பது சனிக்கிழமை மாலை ஆறு மணி தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி உள்ளதுதான் முதல் நாள். இந்த முதல் நாள்ல மகதலேனா மரியாள் அதிகாலையிலே இருட்டோட இயேசுவின் கல்லறைக்கு வராங்க. அங்கு நுழைவாயில வைக்கப்பட்டிருந்த கல் உருட்டப்பட்டிருக்கத பாக்குறாங்க. இத பார்த்த உடனேயே வேகமா ஓடி போய் பேதுரு கிட்டையும் யோவான் கிட்டையும் இயேசுவின் உடலை கல்லறையிலிருந்து எடுத்துட்டு போயிட்டதாகவும் அவரை வைத்த இடம் தெரியலன்னு சொல்றாங்க. உடனே பேதுருவும் யோவானும் வேகமா கல்லறைக்கு ஓடி போய் பாக்குறாங்க. அப்படி ஓடி போகும்போது யோவான் முன்னாடியே போய் கல்லறையில குனிஞ்சு பாக்குறாரு. அதுக்கு உள்ள போய் பார்க்கல. அப்படி அவர் குனிஞ்சு பார்க்கும்போது சீலைகள் மட்டும் கிடைக்கிறத பாக்குறாரு. ஆனா பேதுரு கல்லறைக்கு உள்ள போய் பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது யோவான் பார்த்த மாதிரியே இவரும் சீலைகள் கிடக்கிறதையும் கூடவே அவர் தலையில சுற்றி இருந்த சீலை மற்ற சீலைகளோட வைக்காம தனியே ஒரு இடத்துல சுருட்டி வைக்கப்பட்டிருக்கிறதையும் பாக்குறாரு. ஏன் இயேசுவோட தலையில சுற்றி இருந்த சீலையை மட்டும் தனியா மற்ற சீலைகளோட சேர்க்காம ஒரு இடத்துல சுருட்டி வைத்திருக்கணும்? இயேசு யூத குடும்பத்துல பிறந்து யூதர்களுடைய பாரம்பரியத்தை பின்பற்றுகிற யூதர். அவருடைய சீஷர்களும் யூதர்கள் தான். இயேசு தன் சீடர்களுக்கு அவங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச எபிரேய பாரம்பரியத்துல அவங்க அன்றாடம் செய்யற ஒரு செயல் மூலமா மிக முக்கியமான ரகசியத்தை இந்த மடித்து வைக்கப்பட்ட துணியின் மூலமா சொல்றாரு. இது மிகவும் முக்கியமான விஷயம். அதனாலதான் யோவானும் தன்னுடைய சுவிசேஷத்துல இதை குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. எபிரேய பாரம்பரியத்தின்படி எஜமானன் சாப்பிடுவதற்காக வேலைக்காரன் அவருடைய மேஜையை ஆயத்தம் செய்ய வேண்டும். அப்படி வேலைக்காரன் எஜமானுடைய சாப்பாட்டு மேஜையை அவர் விரும்பினபடி ஆயத்தம் பண்ணின பிறகு அவர் சாப்பிடும்போது அவர் முன் நிற்க மாட்டான். ஒரு இடத்துல போய் தனியா நிப்பான். அவர் சாப்பிட்டு முடித்த பிறகுதான் மறுபடியும் அந்த மேஜையை தொடுவான். அவர் சாப்பிட்டு முடிச்சிட்டாருன்னு எப்படி இந்த வேலைக்காரன் அறிந்து கொள்ளுவான்னா, அவர் மேஜையில வைத்திருந்த துணியை பார்த்துதான் தெரிஞ்சுக்குவான். எஜமான் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அவர் மேஜையில ஒரு துணி இருக்கும். அந்த துணியை எடுத்து அவர் கை, வாய், தாடியெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு அந்த துணியை அப்படியே மேஜையில போட்டுருவாரு. அந்த துணி துடைக்கப்பட்டு மேஜையின் மேல இருந்தா எஜமானன் சாப்பிட்டு முடிச்சிட்டாருன்னு தெரிஞ்சுக்குவான். அப்படி இல்லாம அந்த துணி மடித்து வைக்கப்பட்டிருந்தா இன்னும் எஜமானன் சாப்பிடலைன்னு தெரிஞ்சுக்குவான். அப்ப இந்த துடைக்கப்பட்ட துணி நான் முடிச்சிட்டேன் அப்படின்றத நீ அடுத்தது உன் வேலையை செய்யலான்றத குறிக்கும். ஆனா இந்த துணி மடிக்கப்பட்டிருந்தா நான் இன்னும் முடிக்கவில்லை, திரும்பி வருவேன்னு அர்த்தம். இயேசுவும் இந்த காரியத்தை தான் தன் சீடர்களுக்கு சொல்றாரு. நான் செய்ய வேண்டிய காரியம் இன்னும் நிறைவடையவில்லை, நான் திரும்பி வருவேன்னு சொல்றத குறிக்கிறதுக்கு தான் தலைமாட்டுல வைக்கப்பட்ட அந்த சீலை மட்டும் மடித்து தனியா ஒரு இடத்துல வைக்கப்பட்டிருந்தது. ஏன் தலையில சுத்தி இருந்த துணி மட்டும் மடிக்கப்பட்டிருந்தது, ஆனா உடம்புல இருந்த துணி ஏன் அப்படியே போடப்பட்டிருந்ததுன்னு நீங்க கேட்கலாம். எபேசியர் அஞ்சு இருபத்தி மூணுல கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறார்னு எழுதப்பட்டிருக்கு. அப்ப இங்க சொல்லப்பட்டபடி இயேசு ராஜாவாக திரும்பி வரல, தன்னுடைய சபையை சந்திக்க அவர்களுடைய இரட்சகராக திரும்பி வருவார்னு அர்த்தம். காலியான கல்லறையில தனியாக மடித்து வைக்கப்பட்ட துணி இயேசு தன் சபையை சந்திக்க திரும்ப வருவார்னு சொல்றதுக்கு ஒரு அடையாளம். இயேசு தன் சபையை சந்திக்க நிச்சயமா வரப்போறாரு. அதுக்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? அவர் தன் சபையோட சதா காலமும் வாசம் பண்ணுவதற்காக நம்மளை சந்திக்கிறதுக்காக வராரு. நீங்களும் ஆயத்தப்படுங்க, உங்க குடும்பத்தையும் ஆயத்தப்படுத்துங்க. அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.